Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் எட்டு.
தீர்க்கின்ற வாரென் பிழையை நின் சீரருள் என்கொலென்று. வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் விரவார் வெருவ. ஆர்க்கின்ற தார்விடை உத்தர கோச மங்கைக்கரசே. ஏற்கின்ற அஞ்சடச்சம் வினையேனை இருதலையே.
பொழிப்புரை. பகைவர் அஞ்சும்படி ஒலிக்கின்ற கிண்கிணி மாலை அணிந்த காளையையுடைய திருவுத்தரகோச மங்கைக்கு தலைவனே. ஐம்புல ஆசைகளும் உன் திருவடியை நீங்குகின்ற அச்சமும் தீவினையுடையேனை இரண்டு பக்கத்திலும் இழுக்கின்றன. ஆதலின் என் குற்றங்களை உன் பேரருளானது நீக்குகின்ற விதம் எவ்வாறு என்று மனம் புழுங்குகின்ற என்னை விட்டுவிடுவாயோ?
Meaning, O the king of Uttara Kosa Mangai, who rides a bull, adorned with bells, and the sound it makes creates terror among the enemies. I fret as to how your grace could rid me of my sins. I am being pulled between the desires of my senses and the fear of committing such sins. Would that make you give up on me?